ஃபர்ஸ்ட் சுஷாந்துக்கு நன்றி. ஏன்னா சுஷாந்த் தான் எங்களை ஃபர்ஸ்ட் ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. So DOP Sushanth, thank you so much for introducing to us. சரி, இன்னைக்கு கொஞ்சம் இந்த மேடை வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு ஸ்பெஷல் ஆன ஆப்பர்ச்சுனிட்டி. ஆனா அதை நம்ம ராகேஷ் ப்ரோ வந்து எங்க டைம் அவரே மொத்தமும் சாப்பிட்டாரு, அதனால எதுவும் பேச முடியாது, எல்லாத்துக்கும் நேரமும் ஆகுது. ஏன் ஸ்பெஷல் அப்படிங்கும்போது நடுவில் சின்ன சின்ன ஆட் பிரேக் மாதிரி நான் அடிக்கடி மூவியும் ப்ரமோட் பண்ணிக்கிறேன். தாவூத் 12 செப்டம்பர் கண்டிப்பா தியேட்டர்ல வந்து பாருங்க. இப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு நான் மேட்டர் பேசிக்கிறேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்ப என்னன்னாங்க, ஏன் ஸ்பெஷல் அப்படிங்கும்போது எக்ஸாக்ட்லி இன்னைக்கு செப்டம்பர் 1, 2015 என்னோட சினிமாக்கும் ஒரு முதல் இன்ட்ரடக்ஷன் ஆச்சு. ஸோ அதனால எக்ஸாக்ட்லி நேத்தோட ஒரு 10 வருஷம் முடிஞ்சது. ஸோ ஒரு 10 வருஷம் டிராவல் போது நம்மளுக்கு எல்லாமே ஒரு ஃபிளாஷ்பேக் ஓடும் பாத்தீங்களா, அந்த மாதிரி நேற்று ஃபுல்லா ஓடிச்சு. அதுல நிறைய பேருக்கு நன்றி சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா ராகேஷ் பிரதர் அவரோட நன்றி ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்கிறதுனால அந்த நன்றி நான் இன்னொரு ஸ்டேஜ் லேட்டரா சொல்லிக்கிறேன். Now coming to Dawood. இப்ப தாவூத் அவரு யாரு சாயல்ல படம் எடுத்திருக்கிறாரு அப்படிங்கறத வந்து நீங்க தியேட்டர்ல பாத்துக்கலாம். But is it a gangster மூவினா yes, it is a gangster movie. இப்ப என்னன்னாங்க, இந்த பைரசிங்கிறது நமக்கு எப்படி ஸ்டார்ட் ஆச்சு ஆர் எப்படி வந்ததுன்னு யாருக்கும் தெரியாது, ஒரு ஐடியா இல்லை. ஒரு பாயிண்ட் ஆஃப் ஸ்டேஜ்ல முதல்லாம் பாத்தீங்கன்னா சிடிஸ்ல மட்டும்தான் இருந்தது. அது சிடிஸா அப்படியே காப்பி ஆகி எல்லாத்துக்கும் போயிட்டு இருந்தது. மேபி தெரியல, அது வந்து ஒரு வாழ்வாதாரத்தினால டெவலப் ஆச்சா, அதுல கொஞ்சம் காசு வருதுங்கிறதுனால டெவலப் ஆச்சா அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. அது அப்படியே ஒரு போக்குல போச்சு. பட் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே டிஜிட்டலைசேஷன் ஆயிடுச்சு. அண்ட் இந்த பைரசி அப்படிங்கறத வந்து ஒரு டிஜிட்டல் ஃபார்மேட்ல போகும்போது I have like ஒரு சின்ன ரெக்வெஸ்டா இந்த பைரசி பண்ற பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் ஒரு வேண்டுகோள், ஒரு தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா படங்கள் பண்றது நிஜமாவே சொல்றேங்க ரொம்ப கஷ்டம், அவ்வளோ ஈஸி கிடையாது. அது பெரிய ப்ரொடியூசரா இருந்தாலும் சரி, சின்ன ப்ரொடியூசரா இருந்தாலும் சரி, டேரக்டர்ஸ்க்கும் சரி, because there are so many films coming. And முதல்ல சிடி பண்ணும் முதல்ல ரொம்ப ஈஸி வேலை, ஒரு காப்பி இருந்தா அது காப்பி போடவும் போடாங்க, அது மேபி அவங்களோட எதுக்காக பண்றாங்கன்னு தெரியல. And probably this is not the time to fight also, because இங்கே வந்து அடுத்தடுத்த நல்ல படங்கள் கொடுக்கலாம்னு போயிட்டு இருக்கிற சுச்சுவேஷன்ல தட் எல்லாரும் சேர்ந்து ஓகே நாங்க பைரசி நிப்பாட்டுறோம் அப்படிங்கிறது ஒரு சைடு இருந்தாலும் ஆப்போசிட்ல இருக்கவங்க கொஞ்சம் யோசிங்க. Because இந்த பைரசி பண்றவங்களும் ஒரு நிமிஷம் கொஞ்சம் யோசிங்க. ஏன்னா நீங்க டெக்னிக்கலி ஸ்ட்ராங். இன்னைக்கு எல்லாம் இன்டர்நெட்ல பண்றீங்க, வெப்சைட்ல பண்றீங்க, you are மோர் ஸ்மார்ட்டர்ங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களோட மனசுல கை வச்சு கேளுங்க, you are very much smarter. Probably இது பண்றதுக்கு பதிலா you can definitely build up something better. இதுல ரெவன்யூ வருதான்னு தெரியல, அவர் சும்மா ஜாலிக்காக பண்றாங்களான்னு தெரியல. பட் அந்த பிரதர் சிஸ்டர்ஸ்க்கு ஒரு வேண்டுகோள், கொஞ்சம் இந்த பைரசியை வந்து ஸ்டாப் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Because lot of producers are suffering, lot of directors are suffering. இது ஒரு ஃபைட்டா இல்லாம நீங்க அதை கொஞ்சம் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். Requesting you to please stop it. It's a humble request to all the people who does the piracy.
அனைவருக்கும் வணக்கம். பிரசன்ட் மீடியா நண்பர்களுக்கு முதல் வணக்கம். மேடையில் இருக்கிறவங்க எல்லாருமே என்னுடைய நீண்ட வருட நண்பர்கள். அவர்களுடைய படம்னா அது என்னுடைய படம். ஸோ எல்லா காலகட்டத்திலையும் ஒன்றாவே பயணிச்சிருக்கோம். டீ கடையில் நின்று புலம்பியிருக்கோம், வாய்ப்பு தேடி இருக்கோம். ஸோ அதோட பலன்லாம் வந்து ஒவ்வொரு மேடையிலையும் நாங்கள் அவங்களோட படத்தை பார்க்கும்போது, எங்களோட படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணும்போது அந்த மியூச்சுவல் ஹாப்பினஸ் அண்ட் கேர் வந்து எப்பயுமே இருக்கும். அந்த வகையில் லிங்கா என்னுடைய நண்பன், மிக நெருங்கிய நண்பன். இண்டஸ்ட்ரியில் ஒன்றா தான் ஷார்ட் ஃபிலிமில் நடிக்க ஆரம்பித்தோம். சென்னை உங்களை அன்புடன் வரவேற்கிறது படத்தின் மூலமாக கவனம் ஈர்த்து, சேதுபதி மூலமாக மீண்டும் ஒரு முத்திரை பதித்து, அயலியில் ஒரு நல்ல கதாபாத்திரம் பண்ணி இன்னைக்கு தாவூத்தில் ஒரு தனித்த கதாநாயகனாக உருவெடுத்திருக்கார். நன்றி அண்ட் வாழ்த்துக்கள். ஏன்னா இவ்வளோ பொறுமையா வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்கிறது தான் ரொம்ப பெருமை வேணும். அதை வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும். Sarath, Sara, Jayakumar sir, Thambidurai, Arun Bharathi sir, Deena and Shara, Saivam Ravi sir and distributors Aarthi, Gokul, Manimekalai and editor and Anant Nag and Hollywood singer, thank you. So எல்லாருக்குமே நன்றி இங்கே வந்ததுக்கு. சிறு முதலீடு பெருமுதலீடு இது ரெண்டுக்கும் உழைப்பு ஒன்று தான். ரெண்டு பேரும் ரெண்டு முதலாளிகளுமே எதிர்பார்க்கறது இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் ரிட்டர்ன்ஸ். ரெண்டு பேரோட உழைப்பு ஒன்று தான். ஸோ பெரிய படங்களுக்கு விளம்பரம் அந்த படங்களே, சிறிய படங்களுக்கு விளம்பரம் நீங்கள் மட்டும்தான். ப்ளீஸ் தயவு செஞ்சு கொண்டு போய் சேருங்க. ஏன்னா நான் 50 கோடி 60 கோடி படங்கள படங்க ஹீரோஸோட படமும் நடிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப சிறிய படங்களும் நடிச்சிருக்கேன். அதோட வலி வேதனை என்னன்னு அவங்க கூட டிராவல் பண்ற எல்லா படங்களையும் நான் பார்த்துருக்கேன். அது எனக்குமான வழி, எங்க டீமுக்கான வழி, நம்ம இண்டஸ்ட்ரிக்கான வழி. ஸோ இதில் ரொம்ப ரொம்ப நான் முக்கியமாக நான் நன்றி சொல்ல விரும்புவது வந்து ஜெனரஸ் என்டர்டைன்மெண்ட் ஆர்த்தி அண்ட் கோகுல் அவங்களுக்கு தான். எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் இருக்கிற ப்ராசஸ் தான் தமிழ் சினிமாவில் இருக்கிற மிகப்பெரிய போராட்டமாக இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில இந்த படம் பாட்டில் அப்புறம் அவங்களுக்கு இந்த படமும் ஒரு மிகப்பெரிய வெற்றியும் பேரையும் கண்டிப்பா எடுத்து தரும். அதன் மூலமாக தம்பிதுரை சாருக்கும் லிங்காவுக்கு அடுத்தடுத்து நிறைய படங்கள் வாய்ப்பும் கிடைக்கும் என்று நான் நம்புறேன். தம்பிதுரை சார் ரொம்ப ஒரு நல்ல மனிதன், ஒரு அமைதியான சினிமா மீது காதல் கொண்ட, லிங்கா சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு வந்து தன்னால் முடிந்த வகையில் எல்லா உதவிகளும் செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ ட்ராமால என்ன வந்து ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க வச்சதுலேருந்து இன்னைக்கு நிறைய பேருக்கு ஒரு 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 தொடக்கத்தை கொடுத்துருக்காரு. Thank you Thambidurai sir. And Dato Radharavi sir அவர்களுக்கும் சுசீந்திரன் அண்ணா அவர்களுக்கும் நன்றி. ஸோ முக்கியம், ஏன்னா யார் இந்த ஃபங்க்ஷனை யூடியூப்ல லைட்டா பாக்குறப்ப யார் பேசியிருக்கா என்ன பேசியிருக்கான்னு பாக்குறதுக்கு ஒரு பொறுமை வேணும்.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, இவ்வளோ நேரம் பொறுமையாக இத்தனை பேர் வெயிட் பண்ணதுக்கு நன்றி. சுசாந்த் கேமராமேன் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் நான் ஒரு 6 மந்த் முன்னாடி ஒர்க் பண்ணேன். ஸோ அப்போ ஒர்க் பண்ணும்போதே ஒரு கேமராமேனுக்கான எல்லா தகுதியுமே இருக்குது அப்படின்னு அவருடைய ஒர்க்கில் பார்த்தேன். நேற்று வந்து சுசாந்த் வந்து ஒரு இன்விடேஷன் கொடுக்கணும், ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் அப்படின்னாரு. நம்ம அசிஸ்டண்ட்டை சொன்ன அப்படி நம்ம அசிஸ்டண்ட்டை சரி போஸ்டர் டிசைன் அனுப்ப சொல்கிறேன் அப்படின்னு. நான் போஸ்டர் டிசைனில் தெரிஞ்சிடும் அந்த ஆடியோ ரிலீஸ் நம்ம போகலாமா வேண்டாமா. போஸ்டர் டிசைனை பார்த்தோன்னே ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. ரொம்ப பர்டிகுலராக வந்து இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா ஆர்டிஸ்ட்டுமே வந்து, ஏன்னா ஒரு ஆடியன்ஸாக நான் சொல்கிறேன், எல்லாருமே ரொம்ப சூஸ் பண்ணி படங்கள் பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட்டு. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்களுக்கான ஒரு அந்த ஒரு ஜஸ்டிஸ் பண்ணுற மாதிரி ரோல் இருந்தால் தான் பண்ணுவாங்க. ஸோ சரி ஓகே, இது கண்டிப்பாக ப்ராமிசிங்காக இருக்கும் அப்படின்ட்டு வேற எதுவும் நான் இந்த படத்தை பற்றி எனக்கு தெரியாது. அப்படி கிளம்பி வந்துட்டேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு இந்த படத்துடைய ட்ரெய்லர் சாங்ஸ் பார்க்கும்போது. நிச்சயமாக வந்து இதே பிரசாத் லேப் டப்பிங்கில் வந்து கார்த்திக் சுப்புராஜ் ஃபர்ஸ்ட் டைம் வந்து எனக்கு ஒரு இன்விடேஷன் கொடுத்தாரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஒரு டார்க் ஹியூமர் இந்த படத்தில் தெரியுது. கண்டிப்பாக இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா இந்த படத்தில் வந்து நான் யாரை பாராட்டுறதுன்னு தெரியல. மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும், எடிட்டராக இருக்கட்டும், கேமராமேனாக இருக்கட்டும், டெக்னிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஆர்டிஸ்ட் எல்லாருமே ரொம்ப நிறைய படங்கள் அவங்க பண்ணியிருந்தாலும் இந்த படத்துல ரொம்ப ஸ்பெஷலாக தெரியுறாங்க. இந்த படத்துடைய ஹீரோ லிங்கா பத்தி சொல்லணும் அப்படின்னா, எப்பயுமே நான் ஒரு ஹீரோ செலக்ட் பண்ணும்போது அந்த ஹீரோ முகத்துல ஒரு இன்னோசென்ட் இருக்கான்னு பார்ப்பேன். ஏன்னா அவங்க பாடி ஃபிட்டா இருக்கிறா, அப்படி ஃபேரா இருக்கா, அப்படி அதெல்லாம் செகண்டரி தான். முகத்துல ஒரு இன்னோசென்ட் இருந்தாதான் மக்களுக்கு ஈஸியா போய் கனெக்ட் ஆவாங்க. இப்ப பார்த்தா தமிழ்நாடு எல்லா தேட்டரும் ஹவுஸ்ஃபுல்லா இருக்குது. அதனால வந்து நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. உங்க கண்டென்ட் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா டே ஒன் அந்த படம் அப்படியே ஹிட் ஆகும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, thank you.